இப்போ 2025 இந்த ஆண்டு 2 படம் ரிலீஸ் ஆகுது. அதாவது ஜனவரி 26 கண்டிப்பாக விடாமுயற்சி மகிழ் திருமேனி இயக்கத்தில் ajith நடித்த படம் வரும். அதே மாதிரி ஏப்ரல் 10ஆம் தேதி ajith நடித்த குட் பேட் அண்ட் அக்லி வரும். ஒரு வருஷம் பிரேக் சினிமாவுக்கு. இப்படி இந்திய நடிகர்கள்லாம் நிறைய பேர் பிரேக் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் ரிலாக்ஸ் வேணும் இல்லையா? அதாவது நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கூடு விட்டு கூடு பாயிறது சினிமா. ஸோ ajith அஜித்தாவே இருக்கணும்ல. ரொம்ப தெளிவான முடிவு எடுக்கிறவர். அதாவது சினிமா ரசிகர்கள் வேண்டாம் ஐயா, நீ படத்தை நல்லா இருந்தால் பாரு, உன் குடும்பத்தை பாரு, நீ எதுக்கு எனக்கு பால் ஊற்றுற கட்ட விட்டுக்குன்னு சொல்லி ரசிகர் மன்றத்தையே கலைச்சவர் ajith தான். அதை கண்டினியூ பண்ணுறது அவர் தான். அதனால் அவர் 6 மாதம் சினிமா, 6 மாதம் குடும்பத்தோட பொழுதுபோக்காக கழிக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து நடிப்பேங்கிறது அது அவருடைய விருப்பம். அதில் நாம் எப்படி தள்ள முடியும்? மகிழ் திருமேனிக்கும் அஜித்துக்கும் ஆரம்பத்திலேருந்தே இந்த கான்ட்ரவர்சி ஓடிக்கிட்டே இருந்து எப்படியோ படத்தை முடிச்சிட்டாரு மகிழ் திருமேனி, அதான் உண்மை. ஆனால் அதுக்கப்புறம் ஆரம்பித்த குட் பேட் அண்ட் அக்லி 4 மாதம் முடிச்சிட்டார்ல ஆதிக்க ரவிச்சந்திரன். இந்தியன் 3யும் Indian 1 and 2 3 Lyca productions, விடாமுயற்சியும் Lyca productions. Indian 3யில் வந்து ஒரு 65 கோடி இன்னும் தேவைன்னு சொல்கிறாரு டைரக்டரு சங்கர். அந்த பஞ்சாயத்து வரணும்னா அது கமலஹாசன் அமெரிக்காலேருந்து வந்த பிறகு தான் பேசணும்னு சொன்னதுனால தான் இந்த இவ்வளோ டிலே. கார் ரேஸில் எந்த ஒரு நடிகரும் இல்லாத அளவுக்கு கலந்துக்கிட்டு மூணாவது அவருடைய unit Ajith racing car unit 3வது பரிசு வாங்கியிருக்கு. அது எல்லாருமே வாழ்த்துறாங்க. அப்புறம் நிறைய நடிகர்கள் இங்கேருந்து போயிருக்காங்க, ஆரவ் உட்பட பல நடிகர்கள் போயிருக்காங்க. துபாயில் இது வரைக்கும் கார் ரேஸுக்கு வராத ஆடியன்ஸ் வந்திருக்காங்க. அது ஒன்லி because ajith. அஜித்தை பார்க்கணுங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. ajith பேரில் ஒரு பெரிய ஒரு மரியாதை வச்சுருக்கு. ரெண்டாவது ajith துபாயில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு சொந்தமாக வாங்கியிருக்கிறாரு. ரெண்டாவது ajith கார் ரேஸில் ஜெயிச்சதுக்கு விஜய்லாம் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அதேமாதிரி முதல் ரேஸில் வந்து அவர் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு 12வது சுற்றில் பல்ட்டி அடிச்சிட்டு அப்போது அவர் உடம்பை ஒல்லியாக்கியிருக்காரு. ajith கொஞ்சம் பல்கான ஆள். ஆனால் இந்த கார் ரேஸில் கலந்துக்கணுங்கிறதுக்காகவே பாடி வெயிட்டை ரொம்ப கம்மி பண்ணியிருக்காரு. கடவுளெல்லாம் எவனும் பார்க்கலங்க. கவுண்டமணி சொன்ன மாதிரி படம் ஓடினா தான் ரசிகன், படம் ஓடாத நடிகர் எவனா ரசிகன் இருக்கானா? ஸ்ரீகாந்த் ஒரு நடிகர் இருந்தார், யாராவது இப்போ ரசிகன் இருக்கானா? ஏங்க பணம் பத்தும் செய்யுங்க. ஒரு சாதாரண மனிதன் 10 ரூபா பிக் பாக்கெட் அடித்தானா 4 சாத்தி சாத்தி தர தரன்னு இழுத்துட்டு போவாங்க. அதே ஒருத்தன் 5 கோடி கொள்ளையடிச்சான்னா ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போவாங்க.
Ajith சமீபத்தில் ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். 6 மாதம் ஃபுல்லாக கார் ரேஸ்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன், 6 மாதம் மட்டுமே சினிமா அப்படின்னு சொல்லி. இனிமேல் அவர் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் மட்டும் நடித்தா போதும் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட்டுக்கு வந்துட்டதை அது உணர்த்துதான் அவருடைய முடிவு.
அவர் அதாவது சில நடிகர்கள் வந்து முழுக்க முழுக்க தன்னை வந்து சினிமாவுக்கு அர்ப்பணிச்சிருவாங்க. ஆனால் இவர் அப்படி அல்ல. அதாவது தன்னுடைய லட்சியம் வந்து கார் ரேஸு, மோட்டார் ரேஸில் கலந்துக்கிறது, பைக் ரேஸில் கலந்துக்கிறதுன்னு அவர் முடிவு பண்ணிட்டார். அதனால் இப்போ 2025 இந்த ஆண்டு 2 படம் ரிலீஸ் ஆகுது. அதாவது ஜனவரி 26 கண்டிப்பாக விடாமுயற்சி மகிழ் திருமேனி இயக்கத்தில் ajith நடித்த படம் வரும். அதே மாதிரி ஏப்ரல் 10ஆம் தேதி ajith நடித்த குட் பேட் அண்ட் அக்லி வரும். ஸோ 2025 ajith நடித்த 2 படங்கள் வருது. 2024 ajith நடித்த படங்கள் எந்த படங்களும் வரல. அதே மாதிரி செப்டம்பர் வரைக்கும் 6 மாதம் நான் வந்து முழுக்க முழுக்க கார் ரேஸ்லாம் கலந்துப்பேன், நோ ஷூட்டிங் அட்டால் அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் நான் என்னுடைய குடும்பத்தோடு செலவழிப்பேன். ஒரு வருஷம் பிரேக் சினிமாவுக்கு. இப்படி இந்தி நடிகர்கள்லாம் நிறைய பேர் பிரேக் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் ரிலாக்ஸ் வேணும் இல்லையா? அதாவது நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கூடு விட்டு கூடு பாயிறது சினிமா. ஸோ ajith அஜித்தாவே இருக்கணும்ல. ajith நடிகராகவே இருப்பது வேறு. ஆனால் குழந்தைகள், மனைவி, அவங்கள சந்தோஷப்படுத்தணும். இப்போ சிவாஜி கணேசன்லாம் வந்து பிரபு என்ன படிக்கிறாரு, என்ன படித்தார், பாஸ் பண்ணாராங்கிறது தெரியவே தெரியாது. என்ன சம்பளங்கிறோட தெரியாது.
என்ன சார் சொல்கிறீங்க, ஆச்சரியமாக இருக்கு.
முழுக்கம் அதான் உண்மை. சிவாஜி கணேசன் வந்து முழுக்க முழுக்க தன்னை வந்து சினிமாவுக்காக அர்ப்பணிச்சுக்கிட்டவர். இந்த மாதிரிலாம் யாரும் இருக்க முடியாது. எம்ஜிஆர் வந்து பாதி அரசியல் பாதி சினிமான்னு வச்சுருந்தார். அதே மாதிரி இப்போ இவர் வந்து என்னுடைய குடும்பத்தையும் நான் கவனிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அதில் என்ன தப்பு? ரெண்டாவது, அவர் வந்து ரொம்ப தெளிவான முடிவு எடுக்கிறவர். அதாவது சினிமா ரசிகர்கள் வேண்டாம் ஐயா, நீ படத்தை நல்லா இருந்தால் பாரு, உன் குடும்பத்தை பாரு, நீ எதுக்கு எனக்கு பால் ஊத்துற கட்ட விட்டுக்குன்னு சொல்லி ரசிகர் மன்றத்தையே கலைச்சவர் ajith தான். அதை கண்டினியூ பண்ணுறது அவர் தான். அவர் எந்த சூழ்நிலையிலும் ரசிகர்களை சந்தித்து ஃபோட்டோ எடுக்க அனுமதிக்கிறது இல்லை. ஸோ தன்னுடைய அப்பா இறந்தது கூட நீங்கள் யாரும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு டீசெண்டான மனுஷன் ajith, அதில் யாரும் சந்தேகமே இல்லை.
அஜித்துடைய இது மாதிரியான ஒரு முடிவுகளுக்கு வந்து என்னதான் காரணம்? ஏன்னா மற்ற நடிகர்கள் எல்லாருமே வந்து ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர் எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாங்க.
ஏங்க அது காரணம் கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஏங்க அதெல்லாம் காரணம் கண்டுபிடிக்க முடியாது. அவர் அப்படி, அவர் நான் நடிகராக இருக்கிற நேரத்தில் நடிகராக இருப்பேன், குடும்பத்தில் கலந்துக்க வேண்டிய நேரத்தில் குடும்பத்தில் இருக்கத்தான் செய்யணும். புரியுதா உங்களுக்கு? குடும்பத்தை மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. அதை நாம் எப்படி சரியில்லைன்னு சொல்ல முடியும்? அது அவருடைய வாழ்க்கை, அவருடைய உரிமை. அதில் நாம் எப்படி தலைய முடியும்? நீ கண்டிப்பாக நடின்னு சொல்ல முடியுமா?
இல்லை கண்டிப்பாக நடின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தோடனே அவர் நடிப்பு வந்துருமா? இன்வால்மெண்ட் இல்லாமல் எப்படி? அதனால் அவர் 6 மாதம் சினிமா, 6 மாதம் குடும்பத்தோட பொழுதுபோக்காக கழிக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து நடிப்பேங்கிறது அது அவருடைய விருப்பம். அதில் நாம் எப்படி தலைய முடியும்?
இந்த பொங்கலுக்கு ajith ரசிகர்கள் எல்லோருமே வந்து இந்த டைம் பெருசாக கொண்டாட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விடாமுயற்சி ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. ஆனால் திடீர்னு லைக்கா சில நாட்களுக்கு முன்பு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து பொங்கலுக்கு ரிலீஸ் இல்லை, இந்த மாதம் எண்டு அப்படிங்கிற மாதிரி தள்ளி போயிட்டாங்க. என்னதான் சார் நடக்குது? ஏன் இவ்வளோ வருஷம் தள்ளி போயிட்டே இருக்கு இந்த விடாமுயற்சி?
ஏங்க, அதுக்கு பல காரணங்கள். ஆரம்பத்தில் மகிழ் திருமேனி சொன்ன கதை பிடிக்கல, அப்புறம் மாற்றிட்டு வர சொன்னார், அப்போவும் அந்த கதை பிடிக்கல. அதுக்கப்புறம் ஒரு வெளிநாட்டு படத்தை தழுவிய படம் தான் இது. அப்புறம் திடீர்னு அவங்க வெளிநாட்டுக்கு போனாங்க, வெளிநாட்டில் புழுதி புயல், அங்கேருந்து வந்துட்டாங்க. அப்புறம் கேமராமேன் செத்து போயிட்டார். இப்படி பல, அதாவது இந்த மாதிரி நடக்கும்போதுன்னா படத்தினுடைய தயாரிப்பு செலவு ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை வரும். அது படங்களுக்கு
ஆர்ட் டைரக்டர் தானே, ஆர்ட் டைரக்டர் தானே இறந்து போனார்.
ஏதோ ஒரு டேரக்டர் இறந்து போனார், அதுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கேமராமேனையும் மாற்றினாங்க. ஸோ அந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும்போது கொஞ்சம் இந்த சீன்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மகிழ் திருமேனிக்கும் அஜித்துக்கும் ஆரம்பத்திலேருந்தே இந்த கான்ட்ரவர்சி ஓடிக்கிட்டே இருந்து எப்படியோ படத்தை முடிச்சிட்டாரு மகிழ் திருமேனி, அதான் உண்மை. ஆனால் அதுக்கப்புறம் ஆரம்பித்த குட் பேட் அண்ட் அக்லி 4 மாதத்தில் முடிச்சிட்டார்ல ஆதிக்க ரவிச்சந்திரன்.
4 மாதம்தான்.
4 மாதம் தான் கட கட கடன்னு அடித்து முடித்து டப்பிங் முடித்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாரு. அதாவது இன்னும் சொல்ல போனால் விடாமுயற்சி கொஞ்சம் பின்னைக்குன்னா குட் பேட் அண்ட் அக்லி பொங்கலுக்கு வர்ற மாதிரிலாம் இருந்துச்சு.
ஓகே,
அதுக்கப்புறம் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தான் இல்லை இல்லை நாங்கள் எப்படியும் 26 ரிலீஸ் பண்ணிடுவோம். அதில் ஒரு பஞ்சாயத்து இருக்குது. அந்த
அதான் என்ன பஞ்சாயத்து சார், அதை உடச்சிருங்க.
பஞ்சாயத்துலாம் என்ன பஞ்சாயத்துலாம் சொல்ல முடியாதுங்க. பஞ்சாயத்துனா புரிஞ்சுங்க, அதை வந்து சில இதில் வெளியே சொல்ல முடியாது. அது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வெர்சஸ் மகிழ் திருமேனி ajith. அது இல்லாமல் அவர் வந்து வேறு கமிட்மெண்ட்டு, அதில் சில இதெல்லாம் இருக்குது. அதனால் அந்த இந்தியன் 3யும் இந்தியன் 1 and 2 3 Lyca productions, விடாமுயற்சியும் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸு. இந்தியன் 3யில் வந்து ஒரு 65 கோடி இன்னும் தேவைன்னு சொல்கிறாரு டைரக்டரு சங்கர். அந்த பஞ்சாயத்து வரணும்னா அது கமலஹாசன் அமெரிக்காலேருந்து வந்த பிறகு தான் பேசணும்னு சொன்னதுனால தான் இந்த இவ்வளோ டிலே. ஆனால் அது என்ன பஞ்சாயத்துனா இதான் இந்த சொன்னதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஓகே, அப்போ ajith ரசிகர்களுக்கு இந்த வருஷம் 2 படம் ரிலீஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான்.
கார் ரேஸில் எந்த ஒரு நடிகரும் இல்லாத அளவுக்கு கலந்துக்கிட்டு மூணாவது அவருடைய unit Ajith racing car unit 3வது பரிசு வாங்கியிருக்கு. அது எல்லாருமே வாழ்த்துறாங்க. அப்புறம் நிறைய நடிகர்கள் இங்கேருந்து போயிருக்காங்க, ஆரவ் உட்பட பல நடிகர்கள் போயிருக்காங்க. துபாயில் இதுவரைக்கும் கார் ரேஸுக்கு வராத ஆடியன்ஸ் வந்திருக்காங்க. அது ஒன்லி because ajith. அஜித்தை பார்க்கணுங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. ajith உள்ளே என்ட்ரி கொடுக்கும்போது ஏகே வாழ்க ஏகே வாழ்கன்னு சத்தம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த கார் ரேஸ் நடத்த போகிறவங்களும் சரி, துபாய் அரசாங்கமும் சரி, ajith பேரில் ஒரு பெரிய ஒரு மரியாதை வச்சுருக்கு. ரெண்டாவது, ajith துபாயில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு சொந்தமாக வாங்கியிருக்கிறாரு. அதனால் தன்னுடைய ஓய்வு காலத்தை தன்னுடைய பொழுதுபோக்குற விஷயங்களை துபாய் தன்னுடைய குடும்பத்தோடு அங்கே தான் போகிறாரு. சமீபத்தில் கூட அவருடைய மகள், ஆமாம், அனுஷ்கா பிறந்தநாள் விழா நடந்துச்சு.
செட்டில் ஆக போகிறார்.
அதுக்கு வந்து சிங்கப்பூரில் போய் கொண்டாடி நட்சத்திர விழா கொண்டாடினார். அப்படி தன்னுடைய குடும்ப அங்கத்தினருடைய பிறந்தநாள், பள்ளிக்கூடத்துக்கு போகிறதெல்லாம் மிக நேர்மையாக அவர் வாட்ச் பண்ணுறாரு. வாட்ச் பண்ணி அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. அதான் அஜித். மற்ற நடிகர்கள் அப்படி பண்ணுறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
அஜித் அவருடைய அடுத்த படத்தை வந்து வெங்கட் பிரபு இல்லைன்னா சிறுத்தை சிவா வந்து இயக்க போகிறதா ஒரு தகவல் போயிட்டு இருக்கு.
அந்த தகவலாம் போய் அஜித்துன்னு எந்த முடிவும் எடுக்கலை. ஒரு வருஷம் கழித்து அவர் வந்த பிறகு ஃப்ரீயான பிறகு தான் இதெல்லாம் முடியும். இப்போ இவங்களா உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் எந்த கதையும் கேட்கல, எந்த இயக்குனர்கிட்ட சொல்லவும் இல்லை. அஜித்து தான் முடிவெடுக்கணும் அந்த இயக்குனரை. அந்த இயக்குனரை இன்னும் முடிவெடுக்கல அஜித். அதுவும் இன்னும் ஒரு வருஷம் கழித்து தான் அந்த பற்றி பேச முடியும். ரெண்டாவது, அஜித் கார் ரேஸில் ஜெயிச்சதுக்கு விஜய்லாம் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி முதல் ரேஸில் வந்து அவர் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு 12வது சுற்றில் பல்ட்டி அடிச்சிட்டு அப்போது அவர் உடம்பை ஒல்லியாக்கியிருக்காரு. அஜித்து கொஞ்சம் பல்கான ஆள். ஆனால் இந்த கார் ரேஸில் கலந்துக்கணுங்கிறதுக்காகவே பாடி வெயிட்டை ரொம்ப கம்மி பண்ணியிருக்காரு. வெறும் புரோட்டீனும் ஜூஸும் தான் குடிச்சிருக்காரு. குடித்து தன்னுடைய உடம்பை அந்த கார் ரேஸுக்கு தகுந்தபடி குறைச்சிருக்காரு. அதெல்லாம் பெரிய விஷயம். அதெல்லாம் சீக்கிரமாக அவ்வளோ செய்ய முடியாது.
அந்த டெடிக்கேஷன் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கு அவருக்கு.
பண்ணி ஆமாம் ஆமாம். அவர் அதே மாதிரி அவர் அந்த இப்போ சமீபத்தில் வீடியோவில் பேசியிருக்காரு. என்னை வந்து ரொம்ப உற்சாகப்படுத்தின எல்லாருக்கும் நன்றி. அவர் மனைவிக்கும் அழுதுகிட்டே அதில் பதில் சொல்லியிருக்காரு. வீடியோ வெளியிட்டிருக்காரு. என்னுடைய ரசிகர்கள் எல்லாரும் தோல்வியை வந்து பெருசாக கருதாதீங்க, நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாகவும் இருங்க. படிக்கிறவங்கன்னா படிங்க, வேலை செய்கிறவங்க வந்து முழுமையாக வேலைக்கு எடுத்துக்கணுங்க. தோல்வி வந்து எல்லாருக்கும் வரத்தான் செய்யும். தோல்விக்கு அப்புறம் தன்னை தேர்த்திக்கிட்டு மறுபடியும் அந்த போட்டிக்கு தயாராகிறது தான் ஒரு வெற்றிக்கு வீரனுடைய அளவு. அதனால் இதெல்லாம் ஒன்றும் பெருசாக நினைக்காதீங்க. முதல்ல நல்ல சினிமாவை பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து சினிமாக்காரனுக்கு பால் ஊற்றுறது போகிறதுங்கெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். இது ஒரு பொழுதுபோக்கு விஷயம். நீங்கள் காசு கொடுத்து படத்தை பார்க்குறீங்க, உங்களுக்கு சந்தோஷப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமை. அந்த கடமையிலும் தவறிட்டேன்னா இங்கே வேறு நல்ல படங்களை பாருங்கள். அதுக்காக படம் பார்க்காம இருக்காதீங்க. ஆனால் படம் பார்க்குறதே முற்றிலும் இதே தொழிலாக தெரியாதீங்க. வேலைகளில் கவனம் செலுத்துங்க, படிப்பில் கவனம் செலுத்துங்க, குடும்பத்தில் கவனம் செலுத்துங்க அப்படிலாம் சொல்லியிருக்காரு. வீடியோவில் பேசியிருக்காரு.
இப்போ அஜித் மாதிரி எண்ணம் கொண்ட நடிகர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்க? நீங்களும் கிட்டத்தட்ட 50 வருஷம் சினிமாவில் இருக்கீங்க, அதனால கேட்குறேன் இந்த கேள்வி.
ஆமாம். ம் அஜித்
அது அவர் மாதிரி இந்த ஒரு நல்ல மனசு கொண்ட நடிகர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு கேட்குறேன்.
இல்லை இப்போ யார் மாதிரியும் யாரும் இருக்க முடியாது. அஜித் மாதிரி அஜித் மட்டும்தான் இருக்க முடியும். இப்போ விஜய் கூட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை முடித்த உடனே குடும்பத்தோட வெளிநாட்டு போகிறதெல்லாம் பழக்கமாக வச்சுருந்தார். ரஜினிகாந்தும் அதேமாதிரி தன்னுடைய குடும்பத்தோட படம் முடிஞ்ச உடனே இமயமலை அவர் ரஜினின்னா தனிமையை அனுபவிக்கிறதுக்காக இமயமலை போவார். நல்லா இருந்த சமயத்துலலாம் அவர் ஒவ்வொரு படம் முடிஞ்ச உடனே இமயமலைக்கு போவார். அவர் தன்னுடைய தனிமை, அந்த ஆன்மீகம், அதில் நிம்மதியை தேட ஆரம்பிச்சிட்டார் ரஜினி. மற்றவங்க எல்லாரும் அப்படி இருக்க முடியாது இல்லையா?
தென்னிந்திய சினிமாக்களில் ஹீரோக்களை வந்து கடவுளாக ரசிகர்கள் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க நடிகை ராஷி கண்ணா. அவங்களுடைய கருத்து எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
கடவுள்னு பார்க்க முடியாது. கடவுள் கல்லாக தான் இருப்பார். நடிகர்கள் என்ன கல்லாவா பார்க்குறாங்க?
கடவுளெல்லாம் எவனும் பார்க்கலங்க. கவுண்டமணி சொன்ன மாதிரி படம் ஓடினா தான் ரசிகன். படம் ஓடாத நடிகர் எவனா ரசிகர் இருக்கானா? ஸ்ரீகாந்த் ஒரு நடிகர் இருந்தார், யாராவது இப்போ ரசிகர் இருக்கானா? படம் ஓடுனா ரசிகன், படம் ஓடலைன்னா ஐயா அவர் கவுத்துறாரியான்னு போயிடுவான். ஸோ ரசிகர்கள் வந்து நிரந்தரமானவர்கள் அல்ல. ரசிகர்கள் மட்டும் படம் ஓடாது. ரசிகர்கள் பார்த்து ஜனங்களும் பார்த்தா தான் படம் ஓடும். குடும்பத்தோடு வரணும், பொம்பளைகளும் அந்த படத்தை ரசித்தா தான் படம் ஓடும். அதான் உண்மை. இப்போ ராமராஜனுக்கு ரசிகர்கள் எங்கே போயிட்டாங்க? ஒரு காலத்தில் கரகாட்டம் வரும்போது எப்படி ஓடிச்சு. அதனால் படமும் ஓடணும். ரசிகர்களுக்கு அந்த ஒரு நடிகனுக்கு படம் ஓடினா தான் ரசிகர் இருக்கான்னு அர்த்தம். ஓடாத படத்துக்கு எந்த ரசிகர் இருக்க இருப்பானா? அதான் உண்மை.
அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்து வெளிநாடு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட் உத்தரவிட்டிருந்தது. இப்போ அந்த நிபந்தனைகள்லாம் வந்து தளர்த்தப்பட்டிருக்கு கோர்ட் மூலியமா. இப்போ ஜாமீன்லேயும் வந்து வெளியே இருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க? இனி அவர் ஃபாரின்லாம் ஷூட்டிங் அதிகமாக போகிறதுக்கான சான்சஸ்?
ஏங்க பணம் பத்தும் செய்யுங்க. ஒரு சாதாரண மனிதன் 10 ரூபா பிக் பாக்கெட் அடித்தானா 4 சாத்தி சாத்தி தர தரன்னு இழுத்துட்டு போவாங்க. அதே ஒருத்தன் 5 கோடி கொள்ளையடிச்சான்னா ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போவாங்க. உண்டா இல்லையா?
ஆமாம்.
பணக்காரனுக்கு ஒரு நீதி, ஏழைக்கு ஒரு நீதி. இதுதான் நம்ம நாட்டில் நடக்குது. அதனால் பணம் வச்சுருந்தா பணம் பாதாளம் வரைக்கும் போகும். அதே அல்லூர் அர்ஜுன்ட்ட ஏகப்பட்ட கோடிக்கணக்கான பணம் இருக்குது. அவர் நான் படம் எடுக்க, படம் நடிக்கணும், என்ன வெளியே விடுங்க, நான் எங்கேயும் வெளியே போக மாட்டேன், ஓடிட மாட்டேன் அப்படின்னா பாஸ்போர்ட் திருப்பி கொடுத்துட்டாங்க. அதே சீமானுக்கு பாஸ்போர்ட்டை திருப்பி கொடுத்துருக்காங்களா? கொடுக்கல இல்லை. அந்த மாதிரி தான். அதனால் முதல்ல ஒரு பயங்கரமான உத்தரவை போடுவாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்திடுவாங்க. அப்புறம் பழைய மனுஷன் அவர் வந்துடுவார். அதுக்கப்புறம் அந்த கேஸை நாமளும் மறந்துடுவோம், நீதிமன்றமும் மறந்துடும். எல்லாம் அழிச்சு பிடிச்சி போங்க போங்க சரியாகி போச்சுன்றுவாங்க. அதனால் அல்லு அர்ஜுன்ட்ட பணம் இருக்குது என்ன. அதனால் இந்த நாட்டில் பணம் இருந்தால் ஒரு நிமிஷத்துக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குகிற வக்கீலை கூப்பிட்டு வச்சு உடைச்சிடுறாங்க கேஸை. தமிழ்நாட்டில் பார்க்கலையா? பார்க்குறீங்களா இல்லையா? எத்தனை அமைச்சர்கள், அதாவது கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்க அமைச்சர்களையும் பார்க்குறோம். அதாவது அந்த காலத்தில் தன்னுடைய ரயில்வே அமைச்சராக இருக்கார் லால் பகதூர். அவர் வந்து ரயில் விபத்து நடந்தோடனே பதவியை ராஜினாமா பண்ணுறாருங்க.
ஆமாம், அரியலூர் குண்டு வெடிப்பு, அப்புறம் இன்னொரு இடத்துல.
அவங்க மானம் சூடி சொல்ற அதனால் அது வந்து அவங்கெல்லாம் வந்து மானம் சூட சொன்ன உள்ளவங்க. அதாவது பதவியை வந்து துச்சமாக நினைக்கிறவங்க. வாழப்பாடி ராமமூர்த்தி பதவியில் இருந்தார் மத்திய அமைச்சராக. வேணாயா பதவின்னு தூக்கி போட்டார்ல. நாங்கள் சாவர வரைக்கும் நாங்கள் தான் மந்திரி, செத்த பிறகு என் பையன் மந்திரின்னுலாம் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும்.
புஷ்பா 2 படத்தில் நடித்த rashmika மந்தனாவுடைய சம்பளம் உயர்ந்திருக்கா? இவ்வளோ பெரிய கோடிகளை வசூலிச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம், 50 கோடி வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, rashmika மந்தனாவுக்கு நிறைய திருஷ்டி. எப்படி அல்லு அர்ஜுன் திருஷ்டி வந்து அவர் ஜெயிலுக்கு போனாரோ அதேமாரி rashmika மந்தனாவுக்கும் ஏதோ ஒரு விஷயத்தில் கால் உடஞ்சி 2 மாதம் ஃபஸ்ட்டு, 2 வாரம் ரெஸ்ட்டு, காலில் கட்டு போட்டுட்டு rashmika மந்தனா ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் rashmika மந்தனா விஜய் தேவரகொண்டா கல்யாணம் பண்ண போகிறாங்க இன்னும் ஒரு மாதத்துலன்னு வந்துச்சு. இனிமேல் அந்த கல்யாணமும் தள்ளி போகுதோ என்னமோ தெரியல.
இந்த வருஷம் கண்டிப்பாக கல்யாணம் இருக்கும்,
நடக்குன்னு வாழ்த்திடுவோம். விஜய் தேவரகொண்டா rashmika மந்தனா கழுத்தில் தாலி கட்டுவதற்கு நாம் வாழ்த்திடுவோம்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கு மிக்க நன்றி.
மீண்டும் சந்திப்போம் நேயர்களே. இது போன்ற பரபரப்பான சினிமா தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஃபைன் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஆகியிருந்தால் மற்றவர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஃபைன் மீடியா சேனலின் வெற்றி உங்கள் வெற்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.